என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அன்பின் வாக்கு தத்தங்களை தந்தவர், எந்தன் வழிகளில் என்னை காப்பவர், என்றும் உன்னை நடத்திடுவார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அன்பின் வாக்கு தத்தங்களை தந்தவர், எந்தன் வழிகளில் என்னை காப்பவர், என்றும் என்னை நடத்திடுவார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ள. தடைகள் உன் பாதையிலே பெரும் துன்ப வேளைகளில், தடைகள் உன் பாதையிலே பெரும் துன்ப வேளைகளில், தளராமல் இயேசுவை நம்பு, தளராமல் இயேசுவை நம்பு, புது பாதை திறந்திடுவா. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அன்பின் வாக்கு தத்தங்களை தந்தவர், உந்தன் வழிகளில் காப்பவர், என்றும் என்னை நடத்திடுவா. உன்னை அழைத்தவர் நிறைவேற்றிடுவார். தம் நாமத்தினால் செய்ய முடியாதவைகள் ஒன்றுமில்லை. நிறைவேற்றிடுவார் தம் நாமத்தினால் செய்ய முடியாதவைகள் ஒன்றுமில்லை. சிங்கக்கெபியிலும் அக்கினியிலும். எஸ், ஹல்லேலூயா. அவர் சமூகம் உள்ளதினால் என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அன்பின் வாக்கு தத்தங்களை தந்தவர், காப்பவர், என்றும் என்னை நடத்திடுவார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ள. ஓ, கடல் அலை போல் துயரங்கள் சூழ்ந்தாலும், வியாதியினால் உடல் தளர்ந்தாலும், கடல் அலை போல் துயரங்கள். எல்லாரும் சொல்லுவோமா? உந்தன் அருகில் இயேசு வருவார், உந்தன் அருகில் இயேசு வருவார், விசுவாசத்தால் அவரை தொடு. என்னை அழைத்தவர். ஆமென். அன்பின் வாக்கு தத்தங்களை தந்தவர், எந்தன் வழிகளில் என்னை காப்பவர், என்னை நடத்திடுவார். என்னை அழைத்தவர் அன்பின் வாக்கு தத்தங்களை தந்தவர் எந்தன் வழிகளில் என் காப்பவர் என்றும் உன்னை நடத்திடுவார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அவர்தான் அழைத்தார். அவங்க பாட்டுக்கு அடிமைத்தனத்துல மூழ்கி போயிருந்தாங்க. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு உங்கள் முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு நான் சொன்னபடி கானான் தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமா கொடுப்பேன்னு ஆண்டவர் அவங்களை அழைச்சார் மோசே மூலமா. அவங்க எத்தனையோ தடைகள் மத்தியில அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த வனாந்தரத்துல அழைத்தபடினாலே அவர்களை கர்த்தர் நடத்தினார். அவரே அழைத்தார், அவரே நடத்தினார். அழைத்தவர் இருக்கும்போது தடைகள் பெரிய பிரச்சனை கிடையாது. கர்த்தர் வனாந்தரத்திலும் நடத்துவார், சமுத்திரத்தின் மத்தியிலும் ஆண்டவர் நடத்துவார், எல்லா பள்ளத்தாக்குகளிலும் கர்த்தர் நடத்துவார். தேவன் ஒருபோதும் நம்மை விடுவதில்லை. என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் பொய் சொல்றதில்லை. நான் உங்களை கூப்பிட்டேன் பாதி வழியில் என்னால் முடியாதுன்னு சொல்றதில்லை. இறுதி வரைக்கும் ஆண்டவர் நடத்தி தேசத்தை சுதந்திரமாக கொடுத்தார். ஆண்டவர் தேசத்தை சொந்தமாக ஆண்டவர் தந்தார். காரணம், அவர் வல்லமை உள்ள தேவன். அவரால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. அவர் வாழ்ந்த காலங்களில் இயேசு கிறிஸ்து என்னால் ஏதாவது முடியலன்னு ஒரு முறை கூட சொன்னது கிடையாது. அவரிடத்தில் வந்த அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். மரித்தோரை உயிரோட கூட ஆண்டவர் எழுப்பினார். ஹல்லேலூயா. எனக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிறத யாரும் தடுக்க முடியாது, அவர் தருவார் ஆண்டவர்.